ஹாய்ங்க, இட்லி தோசைக்கெலாம் ஏதாவது சைடிஷ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க கேட்குற முதல் கேள்வி என்ன சட்னி? ஸோ சட்னி அப்படின்னாலே அது வந்து ஒரு எமோஷன் மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். டெய்லி ஒரே மாதிரி சட்னி பண்ணாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்ன சட்னி இருக்கலாம் அப்படின்னு வச்சுட்ருப்பாங்க. சிம்பிளாக செய்கிற சட்னி ஒன்று தான் வேர்க்கடலை சட்னி. அதை தான் இப்போ செய்ய போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சூடான இட்லி கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதனால நான் வந்து வறுத்துட்ருக்கேன். நீங்கள் வறுத்ததாக இருந்தீங்க அப்படின்னா அதோட தோலை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. ஒன்று ரெண்டு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், 2 பல்லு பூண்டு, நீங்கள் சின்ன சைஸ் பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 2-3 சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா துருவன தேங்காய். ஒரு சிலர் வந்து தேங்காவை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. பட் தேங்காய் போட்டிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. கடலைப்பருப்பு மீன்ஸ் நிலக்கடலை. ஸோ அது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வந்துடலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாய், புளி, பூண்டு இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா ரெட் கலரில் சட்னி வேணும் அப்படின்னா நீங்கள் 2 வரமிளகாய் சேர்த்துட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் காஷ்மீரி வரமிளகாய் இருக்கு இல்லையா, ஸோ அதை சேர்த்திக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மல் வரமிளகாய் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஆயிலை வந்து நீங்கள் தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆயில் வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா. ஸோ இப்போ தோலியுமே நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அரைக்க வேண்டியது தான். ஃபோன் கையில் இருக்கனால ஃபுல்லாக போட முடியல. ஸோ மெதுவாக தான் போடுறேன். போட்டுட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க புளி, வரமிளகாய், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அந்த நிலக்கடலை வந்து ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்திக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. இல்லை கொஞ்சம் நர நரன்னு வேணும் அப்படின்னா அந்த ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ரவை பதம்னு சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு இருந்தாலே நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு சீக்கிரம் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ அது நல்லா செவந்து வரட்டும். வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கோங்க. ஸோ ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இவ்வளோ பண்ணியிருக்கீங்க உப்பு போடலேன்னு கேட்காதீங்க. உப்பு நான் போட்டிருக்கேன், பட் வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். உப்பு கண்டிப்பாக போட்டிருக்கேன். ஸோ ஃபைனலாக தாளித்து கொட்டிட்டா சூப்பரான நிலக்கடலை சட்னி ரெடி. இது சூடான இட்லி கூட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சப்போஸ் இட்லி ஆறிடுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால் சட்னி செஞ்ச உடனே இமீடியட்டாக இட்லி கூட சர்வ் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.